அனைவருக்கும் வணக்கம். இன்று Feb 8, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 76 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. தொடர்ந்து 3 நாட்களாக இதே விலையில் விற்கப்படுகிறது. இன்று வெள்ளி ஒரு கிராம் 76 ரூபாய்க்கும் 10 கிராம் 760 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 76,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,310 ரூபாயாகவும் 8 கிராம் 50,480 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 63,100 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 5,840 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 46,720 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 58,400 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.